பாஜக காரங்க, தமிழ்நாட்டு பாஜக காரங்க நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு பிஸ்கட்டை கொடுத்து ஒரு வேலை பண்ணியிருக்கானுங்க. பிஸ்கட் கொடுத்து அவனுங்க பண்ணிருக்கக்கூடிய அந்த சில்லறைத்தனமான வேலை இருக்குல்ல, பூ அப்படின்னு காரி துப்பலாம் போல இருக்கு. ஆஹ் நான் வீடியோவே இருக்கு காட்டுறேன். ஏ ஏ திருந்தவே மாட்டீங்களா நீங்க? ஆஹ் சரி, இதை விட கொடுமை என்னன்னா, ஐயா கருநாகராஜன், பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவர், ம் அவரோட ஒரு ஆடியோ லீக் ஆயிருக்கு. அதை கேட்டா இன்னும் பல உங்களுக்கு பல அதிர்ச்சி சம்பவங்கள் அதற்குள்ள இருக்கு. இவருடைய முகத்திரையை கிழிக்கக்கூடிய ஆடியோ அது. சரியா? இது ஒரு பக்கம்னா, ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு அவர்கள், ஆமா ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு அவர் மோடிக்கு ஒரு ஆப் அடிச்சிருக்கிறார். என்ன பண்ணாரு? இந்த மூணையும் இந்த வீடியோவில் பேச இருக்கின்றோம், பார்க்க இருக்கின்றோம். வீடியோக்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், Senthil Vel veechu. Tamil கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று அன்போடு கேட்டுக்கிட்டு இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். இந்த கிராமங்கள் எல்லாம் சொல்லுவாங்க, பூச்சாண்டி வர்றான் புடிச்சு கொடுத்துருவேன்னு. இந்த புள்ள பிடிக்கிறவன்லாம் அப்படின்னு சொல்லுவாங்க, புள்ள பிடிக்கிற கூட்டம், குழந்தைங்களை கடத்திட்டு போவாங்க. அவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா, குழந்தைக்கு சாக்லேட், பிஸ்கட்ஸ், இந்த தின்பண்டங்கள் இதை கொடுத்தா குழந்தைய கடத்திட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி பாஜக காரங்க ஒரு வேலை பண்ணியிருக்கான். என்ன வேலை தெரியுமா? மும்மொழி கொள்கை. ஹிந்தியை திணிக்கிறதுக்கு வேற வேற பேர் வச்சிருக்கான். ஹிந்திக்கு ஆதரவாக நாங்க கையெழுத்து இயக்கம் நடத்த போகிறோம்னு சொன்னானுங்க. நான் இதை பேசிட்டு நாகராஜனுடைய லீக்டு ஆடியோக்கு வர்றேன். அப்புறம் சந்திரபாபு பேசுனது முக்கியமானது. அதனால மூணுமே பாருங்க, ரொம்ப முக்கியமான சப்ஜெக்ட் மூணுமே. இப்ப இந்த குழந்தைங்களுக்கு என்ன பண்றானுங்க, நாங்க போய் கையெழுத்து இயக்கம் நடத்துறோம், தமிழ்நாடு முழுக்க ஒரு கோடி கையெழுத்து வாங்க போறோம், எதுக்கு? எங்களுக்கு ஹிந்தி வேண்டும் அப்படின்னு சொல்லி கையெழுத்து வாங்க போறேன்னு எங்கடா போறானுங்கன்னு பார்த்தா, ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைங்களுக்கெல்லாம் இதுல வந்து கையெழுத்து போட்டுன்னு கூப்பிடுறானுங்க. அந்த குழந்தைங்க இவனு இதை பார்த்த உடனே பதறி ஓடுது, தெரிச்சு ஓடுது பயந்து. பார்க்கும்ல அங்கங்க செய்தியில இதுல பேப்பர்ல படிக்கும்ல இவனுங்க பண்ற சேட்டைகளை, தெரிச்சு ஓடுது. உடனே அந்த பிள்ளைங்களை பிடிச்சி அதுக்கு பிஸ்கட் கொடுத்து, இந்தா பிஸ்கட் வச்சுக்கோ, ஆஹ் பிஸ்கட் வச்சுட்டு நீ இதுல கையெழுத்து போடு. அதுக்கு விவரமா இருக்குதுங்க, போடாடே அப்படின்னு ஓடுதுங்க திருச்சி. ஆஹ் காண கண்கொள்ளா காட்சி. அதாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள் கூட தெளிவாக இருக்கிறார்கள் என்பதற்கு இது ஒரு சாட்சி ஒன்று. நான் என்ன கேட்கிறேன் பாஜக காரங்களை பார்த்து, இதெல்லாம் ஒரு வேலையா, இதெல்லாம் ஒரு பொழப்பான்னு கேட்கிறேன். குழந்தைங்கள்ட்ட போய் இப்படி ஏமாத்தி கையெழுத்து வாங்குறீங்களா, உங்களுக்கு வெக்கமா இல்லையான்னு கேட்கிறேன். ம் நீங்க அந்த காட்சிகளை லேசா பாருங்க. அதுக்கப்புறம் நான் அதுல கூடுதல் சில செய்திகளும் நம்ம கருநாகராஜனுடைய ஆடியோ பத்தி நான் பேசுறேன், நீங்க அதை பாருங்க.
சார், எப்ப பார்த்தாலும் ஹிந்தி ஹிந்தின்னு சொல்லாதீங்க சார், மும்மொழி, எந்த மொழியை வேணாலும் படிச்சுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க சார் அப்படின்லாம் கதை விடுவாங்க. இங்கதான் இப்போ ஒரு ஆடியோ லீக் ஆயிருக்கு, வைரல் ஆயிட்டு இருக்கு அந்த ஆடியோ. karu nagarajan, தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியுடைய மூத்த தலைவர், அவர் ஒரு வழக்கறிஞர்கிட்ட பேசுறார். ஒரு வழக்கறிஞர், அவர் ஒரு வழக்கு போட்டிருக்கார், ஒருத்தர்கிட்ட பேசுறார். அவரு கட்சி சார்புடையவர், பாஜக ஆதரவாளரா இல்ல பாஜக பொறுப்புல இருக்காரான்னு தெரியல. அவர் என்ன பண்ணிருக்கிறாரு, டெல்லியில போய் உச்ச நீதிமன்றத்துல ஒரு கேஸை போட்டார். என்ன கேஸு? தமிழ்நாடு அரசுக்கு உத்தரவு போடணும் உச்ச நீதிமன்றம், மூணு மொழி கட்டாயம், உங்க மாநிலத்துல மும்மொழி கட்டாயம்னு கேஸ் போடணும்னு சொல்லி தீர்ப்பு கொடுக்கணும்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஒரு கேஸை போட்டார். இப்ப நம்ம karu nagarajan அவர்கிட்ட தொலைபேசியில அழைத்து சொல்றாரு. என்ன சொல்றாரு தெரியுமா? யாரை கேட்டு கேஸ் போட்டார்? அவர் ஏன் யாரை கேட்கணும்? யோ, தலைவரை கேட்கணும் யா, அண்ணாமலைன்னு ஒரு ஆள் எதுக்கு இருக்குது, சும்மா உட்காத்தி வச்சிருக்குது, அவர்கிட்ட கேட்க வேண்டாமா? நான் இல்ல, அவர்கிட்ட எல்லாம் நான் சொல்லிட்டேன், நான் எதுக்கு இதெல்லாம் உங்ககிட்ட கேட்கணும்? அவரு அதுக்கு இல்லையா, நீ கேஸை போட்டு விட்ட, சுப்ரீம் கோர்ட்டு ஒருவேளை இது மாநில அரசினுடைய உரிமை கொள்கை முடிவு அப்படின்னு சொல்லி வழக்க தள்ளுபடி பண்ணிட்டாங்கன்னா ஒட்டுமொத்த பாஜகவிற்கும் இது பின்னடைவு. விவரமா இருக்கிறார். கரெக்டு தான் அவர் சொல்றது. ஏன்னா அவருக்கு தெரியும், கருநாகராஜனுக்கு என்ன தெரியும், வழக்கு சுப்ரீம் கோர்ட்ல வழக்கு போட்டா சுப்ரீம் கோர்ட் இதை கண்டிப்பாக தள்ளுபடி பண்ணும். என்ன சொல்லும்? இது அந்தந்த மாநிலங்களினுடைய கொள்கை முடிவுன்னு சொல்லும். அப்புறம் பாஜகவுக்கு இங்க அரசியல் பண்றதுக்கு வேலையே இல்லாம போயிடும். உடனே இவர் சொல்றாரு, அதை அந்த ஆடியோ நீங்க பாருங்க. அவர் சொல்றாரு, நம்ம எப்படியாவது இதை அரசியல் படுத்தணும், மக்கள்கிட்ட கொண்டு போய் கையெழுத்து வாங்கணும், ஏதாவது இதை பத்தி ஒரு பிரச்சாரம் பண்ணணும், அதாவது எலெக்ஷன் வரைக்கும் இதை ஒரு வேலையா பண்ணணும்னு நாங்க ஐடியா போட்டிருக்கோம். நீ அதுக்குள்ள கோர்ட்டுக்கு போனீங்கன்னா கோர்ட்டு ஃபுல் ஸ்டாப் வச்சிரும்பா, அதுக்கப்புறம் பேசவே முடியாதுப்பா அப்படிங்கிறாரு. நீங்க இந்த போர்ஷன் இருக்குல்ல இவர் சொல்றது, இதை மட்டும் பாருங்க. இதுக்கு அப்புறம் தான் இந்த மும்மொழி என்பது ஹிந்தி என்பதற்கான ஆதாரம் இந்த ஆடியோல இருக்கு. நல்லா கவனிச்சுங்க. மும்மொழி எந்த மொழி எந்த மொழிங்கிறாங்களே அது எந்த மொழியும் கிடையாது, ஹிந்தி தான் என்பதற்கான ஆதாரம் இந்த லீக்டு ஆடியோல இருக்கு. ரொம்ப முக்கியமான ஆடியோ. நீங்க இப்ப இந்த சின்ன பீஸை பாருங்க, அதுக்கப்புறம் நான் அடுத்தது தரேன் உங்களுக்கு.
எதுவும் பிஏஎல் எதுவும் போட்டிருக்கீங்களா?
ஆமாண்ணா ஆமாண்ணா, பிஎல் போட்டுருக்கேண்ணா. நீங்க
எதுக்காக?
மும்மொழி கொள்கையை அமல்படுத்தணும் போட்டுக்கிறேன்.
பெரிய டேஞ்சர் மல்லிது. எப்படி நீங்க போட்டீங்க ஐடியா இல்லாம எனக்கு புரியல.
இல்ல நான் போட்ட தப்பான நான் போட்ட நான் போட்ட தப்பான
ஒரு கோடி கையெழுத்து வாங்கிட்டு இருக்கோம், ரொம்ப டேஞ்சர். நீங்க உடனே வித்ட்ரா பண்ணிட்டு தலைவர்கிட்ட வந்து நேரா டிஸ்கஸ் பண்ணி அப்புறம் பண்ணிக்கலாம். முதல்ல நீங்க உடனே வெளியே எடுங்க. ரொம்ப கஷ்டம் தம்பி. இப்ப உங்க உங்க கேஸ்ல எடுத்துட்டு இதெல்லாம் மாநிலத்தினுடைய கொள்கை அடிப்படையில இருக்கு, நீங்க இதுல எல்லாம் தலைமுடைய முடியாதுன்னு சொல்லிட்டா இது மத்திய அரசுக்கும் சேர்த்து வைக்கிற ஆப்பு.
ம் ம்.
பாத்துட்டீங்களா ரெண்டு பேரும் பேசுனத? சரி, இப்ப மும்மொழிங்கிறது ஹிந்திங்கிறதுக்கு ஆதாரம் எங்கேருந்து வருதுன்னா அந்த வழக்கு போட்டவர் வாயிலிருந்து வருது.
வழக்கு போட்டவர் என்ன சொல்றாரு, நானே பாதிக்கப்பட்டிருக்கேன், நான் டெல்லியில் வேலைக்கு சென்ற போது எனக்கு ஹிந்தி தெரியாது, ஹிந்தி தெரியாததால் நான் பல சிரமங்களை அடைந்தேன், எனவே ஹிந்தி படித்துக் கொள்வது நல்லது, எனவே நான் வழக்கு போட்டேன். புரியுதா உங்களுக்கு? ஹிந்தி படிக்காம நான் கஷ்டப்பட்டேன், அதனால ஹிந்தி படிக்கிறது நல்லது என்பதற்காக வழக்கு போட்டேன். அப்ப வழக்கு மும்மொழிக்காக அல்ல, நல்லா புரிஞ்சுக்குங்க. வழக்கு மும்மொழிக்கா கிடையவே கிடையாது. வழக்கு எதுக்கு? ஹிந்திக்கு. ஆனா ஹிந்தின்னு டைரக்டா சொன்னா தமிழ்நாட்டுல செருப்பு கழட்டி அடிப்போம்னு தெரிஞ்சு மும்மொழி அப்படின்னு புது உருட்டை உருட்டுறது. இப்ப அவர் உடனே கருநாகராஜன் சொல்றாரு, ஏங்க உங்களை படிக்க வேண்டாம்னு சொன்னாங்க, அதைத்தான் அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அறுபது லட்சம் பேரோ ஏதோ எத்தனை லட்சம் பேரோ வந்து ஹிந்தி படிக்கிறாங்க, தமிழ்நாட்டுல ஹிந்தி பிரச்சார சபா இருக்குது, விரும்புகின்றவர்கள் ஹிந்தி வேண்டும் என்று நினைப்பவர்கள், நான் டெல்லிக்கு வேலைக்கு போப் போறேன், மும்பைக்கு வேலைக்கு போப் போறேன் என்று நினைப்பவர்கள் ஹிந்தியை படிச்சுட்டு போங்க, என்ன பிரச்சனை அப்படின்னு அவங்க கேக்குறாங்க. அது நியாயம்தானேன்னு யார் சொல்றா? கருநாகராஜனே சொல்றாரு. அவங்கன்னா யாரு பேசுறேன்னா பாக்குற நீங்க நம்ம, அதாவது ஹிந்தி எதிர்ப்பு, மொழி திணிப்புக்கு எதிர்ப்பா பேசுறோம் இல்லையா, பகுத்தறிவு சிந்தனையாளர்கள், திராவிட இயக்க சிந்தனையாளர்கள், இவங்களதான் கருநாகராஜன் சொல்றாரு. கருநாகராஜன் என்ன சொல்றாரு? அவங்க தான் சொல்றாங்கல்லப்பா அறுபது லட்சம் பேர் வரைக்கும் படிக்கிறாங்கன்ட்டு, நீ தேவைன்னா விரும்பி படிக்க வேண்டியதானே, இது ஒரு பிரச்சனைன்ட்டு போய் வழக்கு போடுவியான்னு கேட்கிறாரு. அந்த போர்ஷன் மட்டும் இப்ப பாருங்க,
ஆனா பிரைம் மினிஸ்டர் சம்பந்தப்பட்டது நீங்க, நான் பிரைம் மினிஸ்டர் பேச நான் சொல்றேன். எனக்கு நான் தனிப்பட்ட முறையில பாதிக்கப்பட்டதுனால என் பசங்களுக்கு தமிழ் படிக்க
நீங்க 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 பாதிக்கப்பட்டா உங்களை படிக்க வைக்கிறது யாரு வேணாம்னு சொன்னா,
ம்.
நீங்க தான் படின்னு சொல்லி இங்க அறுபத்தெட்டு லட்சம் ஸ்டூடெண்ட்ஸ் மும்மொழி கொள்கையை படிச்சுட்டு இருக்காங்கல்ல, அதுதான் நம்ம சொல்றோம்.
பாத்துட்டீங்களா? ரைட். அப்ப ரெண்டு விஷயத்துல அவங்க தெளிவா இருக்காங்க. என்ன விஷயத்துல? ஒன்று, இது அந்தந்த மாநிலங்களினுடைய கொள்கை முடிவு என்று கோர்ட்டு தீர்ப்பளிக்க வாய்ப்பு இருக்கிறது. இது பாஜகவுக்கு செட்பேக் ஆகும். அதனால நாங்க அரசியல் செய்யணும்னு நினைக்கிறோம், நீ ஏன் போய் அரசியல் செய்ய விடாம வழக்கு போடுற? ரெண்டு, நாங்க ஹிந்தியத்தான் மூணாவது மொழின்னு சொல்லி ஏமாத்திக்கிட்டு இருக்கோம். இந்த ரெண்டு பூனைக்குட்டிகளும் இந்த ரெண்டு இதுவும் உண்மைகளும் இந்த ஆடியோ லீக்டு ஆடியோ மூலம் இன்னைக்கு என்ன இருக்கு, வெளியில் வந்திருக்கிறது. இப்ப கருணாகராஜன் சொல்றாரு, இல்ல நீ வழக்கை திரும்ப பெற்றுத்தான் ஆக வேண்டும் என்கிறார். அவர் பெற முடியாது என்கிறார். இன்னைக்கு இணையம் முழுக்க அந்த ஆடியோ வைரல். அப்ப நான் என்ன கேட்கிறேன், இவங்க திட்டமிட்டு ஹிந்தியை என்ன செய்யறாங்க, திணிப்பதற்கான வேலையை செஞ்சுட்டே இருக்காங்க. இப்ப சரி சார், ஹிந்தி படிச்சா என்ன சார், என்ன சார் தப்பு அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். நான் அதான் திருப்பி திருப்பி சொல்றோம், பல மாநிலங்களில் அந்தந்த மாநில மக்கள் பேசிய மொழி அழிந்து போய்விட்டது. ஹிந்தி பேச ஆரம்பிச்சு ஹிந்தி பேச ஆரம்பிச்சு ஹிந்தி பேச ஆரம்பிச்சு அந்த மொழியவே அழிச்சுட்டோம்.
அந்தந்த மாநிலங்களில் அந்த மொழி இல்லாம போயிடுச்சு. அந்த நிலை தமிழ்நாட்டுக்கு வந்துவிடக்கூடாது என்று துடிக்கிறோம். சரி, ஹிந்தி படிக்காததுனால தமிழன் ஏதாவது சோர்ந்து போனானா, சோடையாயிட்டானா, ஒண்ணு இல்லாம போயிட்டானா? அப்படி இல்லை. ஹிந்தி தெரியாத மயில்சாமி அண்ணாதுரை, சந்திராயன் இரண்டினுடைய திட்ட இயக்குனர், சந்திராயன் மூணுக்கு ஹிந்தி தெரியாத வீரமுத்துவேல், ஆதித்யா நிகர் ஷாஜி, எல்லாருமே தமிழ்நாட்டுல தமிழ் வழி கல்வியில் பயின்றவர்கள். இஸ்ரோ சிவன் உள்ளிட்ட அப்துல் கலாம் உள்ளிட்ட எத்தனையோ விஞ்ஞானிகளை நாம் கொடுத்திருக்கிறோம் இந்தியாவுக்கு. நீங்க யாரை கொடுத்துருக்கிறீங்க அப்படி உத்தரப்பிரதேசத்துல இருந்து சொல்லுங்க? உத்தரப்பிரதேசத்துல இருந்து நீங்க என்ன பண்ணிருக்கிறீங்க? இன்ஜினுக்கு இன்ஜின் டிரைவரு ரயில்ல இன்ஜின் இருக்குல்ல, இன்ஜின்ல ரெண்டு பேர் இருக்கிறான். ரெண்டு பேர் யாருன்னா லோகோ பைலட், டிரைவர். நம்ம நிஜமா நடந்துச்சு, நீங்க பாத்தீங்கல்ல, உத்தரப்பிரதேசத்துல ஒரு பதினஞ்சு பேர் போறான், எல்லா பெட்டியும் பூட்டி இருக்கு, இந்த பெட்டி மட்டும் திறந்துருக்கு. பாக்குறான், இந்த பெட்டிக்குள்ள மட்டும் ரெண்டு பேர் ரெண்டு பேர் தான் இருக்கான். ஏண்டா பதினஞ்சு பேர் நாங்க வெளியில நிக்க, நீங்க ரெண்டு பேர் தான் இருப்பீங்க அந்த பெட்டிக்குள்ள இருந்து, பதினஞ்சு பேர் அந்த பெட்டிக்குள்ள ஏட்டான். அது இன்ஜின் டிரைவர் பெட்டி. டிரைவர் கத்துறாரு கத்துறாரு, டேய் வெளில போகடான்னு, வேணும்னா நீ வெளியில போடான்னு ரெண்டு டிரைவரையும் வெளில விரட்டி விட்டானோ. விரட்டி விட்டு கதவை பூட்டிக்கிட்டானுங்க. நடந்துச்சு இப்போ உத்தரப்பிரதேசல. ட்ரெயின் எங்கேருந்து கிளம்பும்? ட்ரெயின் கிளம்பல. ட்ரெயின் ஏன்டா கிளம்பல, லேட் ஆயிட்டுன்னு போலீஸ்லாம் வந்து பார்த்தா டிரைவர் ரெண்டு பேரும் வெளியில நிக்கான். யோ நீங்க நீ அங்க நிக்கீங்கன்னா எங்களை வெளில பிடிச்சி தள்ளி விட்டானுவோ, உள்ள போய் உட்காந்து கதவை பூட்டிக்கிட்டானுன்னு. ஏன்டா இது உள்ள உட்காந்துருக்கீங்கன்னா, இவ்வளவு பெரிய பெட்டி, நாங்க பதினஞ்சு பேர் இருக்கோம், அவன் ரெண்டே ரெண்டு பேர் உட்காந்துட்டு எங்களுக்கு இடம் தர மாட்டேங்கிறான் அப்படிங்கிறான். அவனுக்கு சொல்லி புரிய வைக்கிறதுக்குள்ளே பெரும்பாடாயிட்டு, டேய் இது பெட்டி இல்லடா, இதுக்கு பேர் ரயில் இன்ஜின். இவங்க ரெண்டு பேரும் ரயில்ல ரயில் ஓட்டுநர்கள், டிரைவர், லோகோ பைலட். லோகோ பைலட்னு அவனுக்கு புரியாது, ரயில் ஓட்டுற டிரைவர். ஆஹ் இவங்க ஓட்டுனா தாண்டா வண்டி ஓடும், அவர் பேசாம ஓரமா ஓட்டிட்டு போறா, நான் இங்க உட்கார போறேங்கிறான். வாடா கீழேன்னு கழுத்தாமட்டியோட சேர்த்து அடிச்சு போலீஸ் கீழே இறக்கிச்சு. ஹிந்தி படிச்சா அறிவு வளருங்கிறீங்களா, இவ்வளவுதான் அந்த அறிவு, இவ்வளவுதான் அந்த அறிவு. என்ன நம்ம சட்டப்பேரவையில, தமிழ்நாடு சட்டப்பேரவையில வரலாற்று சிறப்பு மிக்க வாதங்கள்லாம் நடக்குது, வரலாற்று சிறப்பு மிக்க சட்டங்கள் எல்லாம் நாம இயற்றோம். ஆனா உத்தரப்பிரதேச சட்டப்பேரவையில என்ன சட்டம் போட்டிருக்காங்க தெரியுமா? இப்ப ஹிந்தி ஹிந்தி படிச்சா அறிவு வளருங்கல்ல. சபாநாயகர் சொல்றாரு, எம்எல்ஏ ஒருத்தன் நல்லா, அது பேர் என்ன, இந்த பான் மசாலாவா இந்த வாயில போட்டு எப்பவும் சாவிச்சுட்டே இருப்பாங்க நார்த் இந்தியன்ஸ், போட்டு அங்கேயே துப்பிடுவான். ஃபிளைட் எல்லாம் துப்பி வச்சிருப்பான் பாத்தீங்களா, ஃபிளைட் டிக்கெட் எங்க போனாலும் துப்பிடுவான், அதெல்லாம் யோசிக்க மாட்டான். ஸ்டார் ஹோட்டல்ல ரூம் போட்டு கொடுங்க, அங்க போய் போட்டு துப்பிடுவான் புகையில போட்டு. அது மாதிரி சட்டப்பேரவைக்குள்ள துப்பிக்கிட்டு இருக்கான். சிசிடிவி கேமரால சபாநாயகர் பார்த்துட்டாரு, சட்டப்பேரவை நாரி போய் கிடக்கு. யோ என்னையா சட்டப்பேரவைக்குள்ள வந்து இந்த அச்சாட்டியம் பண்றீங்கன்னு சொல்லி, ஹிந்தி படித்தால் அறிவு வளரும் என்கிறார்கள் அல்லவா, அந்த ஹிந்தி படித்த எம்எல்ஏவுக்கு சபாநாயகர் உத்தரவு போடுறாரு, இனி சட்டமன்ற வளாகத்திற்குள் யாரும் புகையில போடக்கூடாது. இவ்வளவுதான்டா உங்க அறிவு, இவ்வளவுதான் உங்க அறிவு. யாருக்கு நீங்க வந்து பாடம் நடத்துறீங்க? யாருக்கு? மனசாட்சியோட பேசணும்ல. இப்ப சந்திரபாபு இன்னைக்கு சொல்லிட்டார், இப்ப ஹிந்தி படிக்காதனால தமிழன் ஏதாவது குறைஞ்சு போயிருக்கானா? நோ. சந்திரபாபு அட்டிச்சார் ஆப்பு. இப்ப ஆந்திர முதலமைச்சர் என்ன சொல்றாரு? தமிழியன்ஸ், தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள், தமிழர்கள் முன்னேறி கொண்டே இருக்கிறார்கள். எவ்வளவு தூரம் முன்னேறிக்காங்க? வெளிநாடுகளுக்கு, அமெரிக்காவில், ஆஸ்திரேலியாவில், கனடாவில், பிரித்தானியாவில் கோலோச்சுகிறார்கள். யாரு? தமிழர்கள். ஏன்? ஏன்னா அவன் படிச்சவனா இருக்கான், புத்திசாலியா இருக்கான். அதை விட முக்கியம், அவன் ஆங்கில அறிவு பெற்றவனாக இருக்கிறான். ஆங்கிலம் அவனுக்கு தெரிகிறது. சொன்னது யாரு? சந்திரபாபு. நீங்க அந்த சின்ன கிளிப்பிங் மட்டும் இப்ப பாருங்க, நான் அப்புறம் பேசுறேன்.
Now in Tamil Nadu also so many people are going to America. All, if you can see in America, more are from Tamilians. They learned English. They are doing extremely well. Google C E O, who is the Google C E O?
பாத்துட்டீங்களா? சந்திரபாபு என்ன சொல்றாரு? ஆங்கிலம் படித்த காரணத்தினால் தமிழன் உலக நாடுகள் முழுவதும் இன்றைக்கு சென்று கொண்டிருக்கிறான். அப்ப எங்களுடைய தலைவர்கள், தந்தை பெரியாராக இருக்கட்டும், பேரறிஞர் அண்ணாவாக இருக்கட்டும், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞராக இருக்கட்டும், இந்த இருமொழி கொள்கையில் உறுதியாக இருந்த காரணத்தினால் தமிழ்நாடு இன்றைக்கு வளர்ந்திருக்கிறது. இதுதான் ஃபேக்ட். இதை சீரழிப்பதற்கு பாஜக சதி திட்டம் தீட்டுகிறது. அதுக்கு பிள்ளை ஸ்கூல் குழந்தைங்கிட்ட எல்லாம் பிஸ்கட்டு கையில கொடுத்து கையெழுத்து வாங்குற அளவுக்கு கேவலமா போயிட்டானுங்க. இவர்களை இனியும் தமிழ்நாட்டில் வளரவிட்டால் தமிழ்நாட்டிற்கு பேராபத்து என்பதை மனதில் கொள்வோம் என்று சொல்லி, எந்த எல்லைக்கு சென்றாகினும் நாம் ஹிந்தி திணிப்பை தடுத்து நிறுத்தியே ஆவோம், நம் தாய்மொழி தமிழை காப்போம் என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.